ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூதா கிருபா சின்னமத்காரியம் சாதய பிரபோ. Sivakami Senthilkumar இன் ஸ்ரீ மத் வால்மீகி ராமாயணம் பாராயணம். அயோத்தியா காண்டம் சர்க்கம் பதினாறு. ராமன் மாளிகையிலிருந்து புறப்படுதல். அரண்மனையின் பழைய வரலாறுகளை அறிந்த அவர் மக்கள் கூட்டம் நிறைந்த அந்தப்புற நுழைவாயிலை கடந்து விசேஷமான கட்டுக்காவலுடன் இருந்த விசாலமான அங்கணத்தை அடைந்தார். அங்கே ஸ்ரீராமனிடம் அஞ்சலமான அசஞ்சலமான பக்தி கொண்டவர்களும் அம்புவில் தரித்தவர்களும் தவறு இழைக்காதவர்களும் சிந்தனை பிறழாதவர்களும் ஒளி வீசும் தங்க குண்டலங்கள் அணிந்தவர்களுமான இளைஞர்கள் காவலில் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த அங்கணத்தின் வாயில் படியில் காவி துணி அணிந்து கையில் கோலேந்தி நன்றாக அலங்கரித்து கொண்டு புலன்களை கட்டுப்படுத்திய முதியவர்கள் பெண்மணிகளுக்கு பாதுகாவலர்களாக உட்கார்ந்திருப்பதை கண்டார். ராமனுக்கு பிரியமானதை செய்ய விரும்பும் அவர்கள் எல்லோரும் அவர் சுமந்திரர் நேரே வந்து கொண்டிருப்பதை பார்த்தவுடன் பரபரப்புடன் தத்தம் இடத்திலிருந்து எழுந்து நின்றார்கள். பணிவுடையவரும் பணியில் திறனுடையவருமான தேரோட்டி சுமந்திரர் ஸ்ரீராமனிடம் சுமந்திரன் வாயிற்படியில் நிற்கிறான் என்று உடனே தெரிவியுங்கள் என்று அவர்களிடம் கூறினார். எஜமானரின் பிரியத்தை செய்ய விரும்பும் பணியாளர்களான அவர்கள் பத்தினியோடு இருந்த ராமனை அணுகி உடனே அந்த தகவலை தெரிவித்தார்கள். தந்தைக்கு மிகவும் அந்தரங்கமானவரான சாரதி வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டதும் அவரிடம் அன்பை காட்டும் விதத்தில் அந்த உள்ளறைக்கே அவரை வரச் சொன்னார். உத்தமமான விரிப்பு போடப்பட்டிருந்த பொன்மயமான கட்டிலில் சிறந்த ஆடை அணிகலன்கள் அணிந்து கொண்டு குபேரனைப் போல் வீற்றிருக்கும் அவரை சுமந்திரர் பார்த்தார். செக்கச் சிவந்த மேகம் போல் தூயதும் நறுமணம் வீசுவதுமான உயர்ந்த சந்தனப்பூச்சுடன் விளங்குபவரும் எதிரிகளை வாட்டுபவரும் அருகில் கையில் சாமரமேந்தி கொண்டு அமர்ந்திருக்கும் சீதையோடு கூடியவராக சித்திரை நட்சத்திரத்துடன் கூடிய சந்திரன் போல் பிரகாசிக்கும் ராமனை பார்த்தார். அரச பரம்பரையின் புகழை இசைக்கும் வந்தி சுமந்திரர் பணிவு என்னும் குணநலனை அறிந்தவர். எனவே தன்னுடைய சுயம் பிரகாசத்தினால் ஜொலிக்கின்ற சூரியனைப் போல் பேரொளி வீசிக் கொண்டிருப்பவனும் வேண்டியனும் வேண்டியவர்க்கு அருள்பவருமான ராமனின் முன்னிலையில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கினார். தேரோட்டுதல் மட்டுமல்லாமல் அரசன் புகழ் பாடகரான வந்தி என்ற பொறுப்பிலும் சுமந்திரர் இருந்தார் என்பது குறிப்பு. கேளிக்கை மஞ்சத்தில் மலர்ந்த முகத்துடன் வீற்றிருந்த அவரிடம் சுக சௌக்கியம் பற்றி விசாரித்துவிட்டு அரசரால் மரியாதை செய்யப்படுபவரான சுமந்திரர் அரசகுமாரிடம் இவ்வாறு கூறினார். ஸ்ரீராமா, தங்களை பெற்றெடுத்ததால் கௌசல்யை நல்ல மகவை ஈன்றெடுத்த தாய் ஆனார். இப்போது கைகேயி அரசியுடன் இருக்கும் தங்கள் தந்தையார் தங்களை காண விரும்புகிறார். உடனே புறப்படுங்கள், காலதாமதம் வேண்டாம். இதை கேட்டவுடன் பேரொளி வீசும் புருஷோத்தமர் மனமுவந்தவராகி பெருமிதத்துடன் சீதையை நோக்கி பின்வருமாறு கூறினார். தேவி, மன்னரும் அரசியும் ஒன்று கூடி என் விஷயமாக ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக பட்டாபிஷேகம் பற்றித்தான் ஆலோசனை செய்திருப்பார்கள். மயங்கும் விழியாலே அவருடைய எண்ணத்தை தெரிந்து கொண்டு பிரியமானதை செய்ய விரும்பும் திறமைசாலியான கைகேயி தாயார் என் விஷயத்தில் மன்னரை தூண்டிவிட்டிருக்கிறார். கேகய மன்னரின் குமாரத்தியான அவர் பட்டாபிஷேக செய்தி கேட்டு மனம் களித்து மன்னரின் நலனில் அக்கறை கொண்டு அவரை பின்பற்றி நடக்கும் என்னுடைய அன்னையான அவர் பொருளாசையும் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணமும் கொண்டவர். மனதிற்குகந்த அரசியுடன் இருக்கும் அவர் என்னுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்ய வல்லவரான சுமந்திரரையே செய்தி சொல்லும்படி அனுப்பியிருக்கிறார். எவ்வளவு பாக்கியம்! அங்கே அந்தரங்கமான ஆலோசனை நடந்திருக்கிறது. அதனால் அதற்கேற்றபடி நம்பிக்கைக்குரிய தூதர் வந்திருக்கிறார். நிச்சயமாக இப்போதே என்னை இளவரசனாக பட்டம் சூட்டப் போகிறார் மன்னர். அம்மாடியோ, நேரமாகிக் கொண்டிருக்கிறது. நான் உடனே சென்று உலகாளும் மன்னர் மாமன்னரை காண்பேன். நீ உன் தோழிகளுடன் ஆனந்தமாக இருந்து கொண்டிரு. இவ்வாறாக கணவரால் நற்செய்தி கூறி கௌரவிக்கப்பட்ட கருங்கண்ணால் சீதை மங்களமான சிந்தனைகளுடன் வாயிற்படி வரை பின்தொடர்ந்து சென்று வழி அனுப்பி வைத்தாள். இப்போது இரு பிறப்பாளர்கள் உடனிருக்க தங்களுக்கு யுவராஜ பட்டாபிஷேகம் செய்விக்கும் மன்னர் பின்னொரு சமயத்தில் பிரம்மா தேவராஜனான இந்திரனுக்கு நடத்தி வைத்ததைப் போல பற்பல மன்னர்களையும் வெற்றி கொண்டதன் அடையாளமாக செய்யப்படும் ராஜசூயத்தையும் செய்து வைப்பார் என்பது திண்ணம். அப்போது ராஜசூய யாக சமயத்தில் யாக தீட்சை ஏற்று விரத நியமங்களை அனுஷ்டித்து உயர்ந்த மான்தோல் அணிந்து தூயவராய் மான் கொம்பை கையில் பிடித்து கொண்டிருக்கும் தங்களை பார்த்து பரவசமடைந்து தங்களுக்கு தொண்டு செய்து கொண்டே இருப்பேன். கிழக்கில் இந்திரனும் தெற்கில் யமனும் மேற்கில் வருணனும் வடக்கில் குபேரனும் தங்களை காப்பாற்றுவார்களாக. பின்னர் சீதையிடம் விடைபெற்று கொண்டு பட்டாபிஷேகத்திற்கு முன்னர் செய்ய வேண்டிய நற்சடங்குகளை செய்து முடித்துவிட்ட அவர் சுமந்திரருடன் மாளிகையிலிருந்து வெளியே வந்தார். மாளிகை மலை குகையில் வாசம் செய்யும் சிங்கம் குகையிலிருந்து வெளியே புறப்பட்டு வருவதைப் போல வந்த அவர் பணிவுடன் கைகூப்பிக் கொண்டு நிற்கும் லட்சுமணனை வாசற்படியில் கண்டார். பின்னர் நடுக்கட்டில் காத்து கொண்டிருக்கும் நண்பர்களோடு அளவலாவினார். தரிசனத்திற்காக நின்று கொண்டிருந்தவர்களை பார்த்து அவர்களிடையே புகுந்து சந்தோஷப்படுத்தினார். பின்னர் ஆண்களில் புலிபோன்ற அந்த அரசகுமாரர் புலித்தோல் விரிக்கப்பட்டதும் வெள்ளியாலானதும் மலைபோல் பேருருவம் கொண்டு விளங்கியதுமான உத்தம தேரில் ஏறினார். மேகம் போல் கம்பீரமாக ஓசை எழுப்புவதும் விசாலமானதும் ரத்தினம் மற்றும் பவளங்களால் அலங்கரிக்கப்பட்டதும் சூரியனுக்கொப்பான பேரொளியால் கண்களை கூச செய்வதும் யானை குட்டிகள் போன்ற உயர்ஜாதி குதிரைகள் பூட்டப்பட்டதும் பச்சை குதிரைகள் பூட்டப்பட்ட இந்திரனுடைய ரதம் போல் விரைவாக செல்வதும் உலகில் வேறெங்கும் காண முடியாத பேரெழிலுடன் விளங்குவதுமான தேரில் விரைவாக ஏறிச் சென்றார் ராகவன். அந்த தேர் ஆகாயத்தில் பேரொளி எழுப்பி கர்ஜிக்கும் மேகம் போல் எண் திசைகளிலும் ஒளி எழுப்பிக் கொண்டு பெரிய மேகக்கூட்டத்திலிருந்து உதயமாகும் சந்திரனைப் போல அந்த திருமாளிகையிலிருந்து புறப்பட்டு சென்றது. ஸ்ரீராமனின் இளையவனான லக்ஷ்மணன் ஒரு கையில் குடையும் இன்னொரு கையில் சாமரத்தையும் பிடித்து கொண்டு ரதத்தில் ஏறி சகோதரனுக்கு பின்புறத்தில் ராமனுக்கு பாதுகாப்பாக நின்றான். அவர் வெளியே வந்ததும் எல்லா பக்கங்களிலும் கூடியிருந்த மக்களிடையே பேர் இரைச்சலும் ஆரவாரமும் உண்டாயின. அப்போது முக்கியமான உத்தம குதிரைகளும் குன்றினை ஒத்த யானைகளும் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் ராமனை பின்தொடர்ந்து சென்றன. அவருக்கு முன்னதாக ஆயுதம் ஏந்தியவர்களும் சந்தனம் மற்றும் அகரு முதலிய நறுமண பூச்சுக்களை பூசிக்கொண்டிருந்தவர்களும் வாள்வில் ஏந்திய சூரர்களும் கோலாகல வைபவத்தை கண்டுகளிக்கும் ஆவலுடன் வந்திருந்த ஏராளமான ஜனங்களும் சென்றார்கள். போகும் வழியில் சங்கீத வாத்தியங்களின் இனிய ஒலிகளும் புகழ்பாடும் கலைஞர்களின் போற்றிகளும் சூரர்களின் எழுச்சி குரலும் கேட்கப்பட்டன. முப்பரிகையும் சாளரங்களையும் நன்றாக அலங்காரம் செய்து கொண்டு ராமனின் வரவை எதிர்பார்த்து நின்ற பெண்கள் எல்லா திசைகளிலிருந்தும் குவியல் குவியலாக மலர்களை பொழிய அந்த வழியே எதிரிகளை அடக்கும் ராமன் சென்றார்.
உப்பரிகையில் இருக்கும் இருந்தவர்களும் வீடுகளை ஒட்டினார் போல் தரையில் நின்று கொண்டிருந்தவர்களுமான அழகான அங்கங்கள் அமைய பெற்ற பெண்மணிகள் ராமனை மகிழ்விக்கும் பொருட்டு சிறந்த சொற்களை கூறிப்பணிந்தார்கள். தாயை மகிழ்விக்கும் தனையரே, தங்களுடைய இந்த பயணம் உரிய பயனை அடையப் போகிறது. தாங்கள் முன்னோர்களால் அரசாளப்பட்டு வந்த ராஜ்யத்தை அடையப் போகிறீர்கள். இதை கண்டு தங்கள் அன்னையார் கௌசல்யா தேவி நிச்சயம் மனம் மகிழ்வார். எல்லா சுமங்கலிகளை காட்டிலும் மேலானவர் ராமனுடைய மனதிற்குகந்த சீதையே என்று அங்கிருந்த நாரிமணிகள் எண்ணினார்கள். அந்த தேவியார் நிச்சயம் முன் ஜென்மத்தில் பெரும் தவம் நன்கு செய்திருக்கிறார். அதனால் தான் ரோஹிணி சந்திரனை அடைந்ததைப் போல இவர் ராமனுடைய நெருக்கத்தை பெற்றிருக்கிறார். இவ்வாறு தேரோடும் திருவீதிகளில் இருபுறங்களிலும் உச்சி மாடிகளில் நின்று கொண்டிருந்த இளம் பெண்கள் தன்னை குறித்து புகழ்ந்துரைப்பதை கேட்டுக்கொண்டே ராமன் சென்றார். வழிநெடுகிலும் கூடியிருந்த நகர மக்களும் கிராமப்புற மக்களும் மிகவும் மகிழ்ச்சியில் திளைத்தவர்களாய் தன்னை பற்றிய பலவிதமான உரையாடல்களையும் புகழுரைகளையும் பேசுவதை கேட்டார். அரசருடைய அனுகிரகத்தால் மகத்தான ராஜ்யலட்சுமியை அடைய போகும் ராமன் இதோ போய்க் கொண்டிருக்கிறார். இனி நம்முடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறிவிடும். ஏனென்றால் இவர்தானே நம்மை அரசாளப் போகிறார். இவர் நெடுங்காலம் இந்த எல்லா நாடுகளையும் ஆட்சி செய்ய போகிறார் என்பதே மக்களுக்கு பெரிய பாக்கியம். இவர் ஆட்சியில் யாருக்கும் கஷ்டம் என்பதே ஏற்படாது. துயரம் என்பதை யாரும் பார்க்க மாட்டார்கள். கனைத்து கொண்டும் சென்ற குதிரைகள், பிளிறிக் கொண்டு சென்ற யானைகள், மன்னர் பரம்பரையின் புகழ்பாடும் மாகதர் என்ற கூட்டத்தினர் முன் செல்ல சிறந்த பாடகர்களால் சூழப்பட்டு மிகுந்த கௌரவமான சூழ்நிலையில் குபேரன் போல் விளங்கிய ராமன் சென்றார். பெண் யானைகள், ஆண் யானைகள், தேர்கள், குதிரைகள் குழுமியிருந்தன. நாற்சந்திகளில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. இருபுறங்களிலும் உள்ள வணிக கூடங்களில் ஏராளமான நவரத்னங்களையும் விற்பனைக்கான மற்ற பொருள்களின் குவியல்களையும் அரசவாட்டை மனிதர்க்கினியதாக இருப்பதையும் ராமன் பார்த்தார். ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம்மத ராமதூதா கிருபா சிந்து மத்காரியம் சாதய பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் பதினாறாவது சர்க்கம் முற்றிற்று.